தலைவர்.
ஓம் கஜு.
என்ன நல்லம்மா?
பரவாயில்ல, உங்களுக்கு நல்லம்மா?
ஓ நல்ல பரவாயில்ல. சரியான வெயில் தானே, ஒரு அளவா கிடக்கு.
ஆ. ம்.
எனக்கு நீங்க ஹெல்ப் ஒன்று செய்யணும்.
என்ன செய்யணும் உங்களுக்கு? அவன் உசிரியை தருவேன், செல்லுங்களேன்.
உச்சிரெல்லாம் தேவையில்ல.
ஆ.
என்னடா நம்ம தெரிஞ்ச ஃபேமிலி ஒன்றுக்கு நம்மளோட ஊருக்கு ஊடு வளம் ஒன்று வேணும்.
ஓம்.
அது கொஞ்சம் பார்த்து தர சொல்லி இருக்காங்க.
ஆ.
இப்போ எனக்கு தெரிஞ்சால் நீங்க மட்டும்தான் இருக்கீள் ஃபேமஸான ஆள்.
ஓ
அதால உங்கள்கிட்ட வந்து நான் கேட்கேன்.
கஜு, இது ஒரு பெரிய மேட்டரா? இது ஒரு சப்ப மேட்டர். உங்களுக்கு எத்தனை ஊடு வேணும்?
இல்லை, இப்போதை கொண்டு தான் வேணும்.
நம்ம ஊடு வளவோட அந்த மாதிரி வந்தா இருக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு வேலை. அப்படி ஒரு ஊடு ஒன்று இருக்கு, பாப்போமா?
கொழம்புங்க போம்.
வாங்க போவோம். Are you ready?
Yes, I am ready.
Okay Kaju, இன்னைக்கு அல்மனா ரோட் சரிதானே?
ஓ ஓ
இது இப்படியே வந்து வெட்டின உடனே பாருங்க, இதை பனையாடி ரோட்டுன்ற இப்படி அல்மனார் இது வந்து மருதுக்காணிட வீடு உங்களுக்கு தெரியும் தானே, முன்னாலே மருகும்.
ஓ மறுபடியும் ஓமோ கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்ப அப்படியே வந்த உடனே இஞ்சால இப்படி வெட்டணும் அந்த வீட்டுக்கு. நீங்க குடியிருக்கிறதுக்கு சும்மா அந்த மாதிரி வீடு பாருங்க, SM ரோட்டுன்ற சரிதானே?
கொழும்பு.
SM road Kaju, இதான் வீடு.
இவ்வளோ பெரிய வீடு நான் தான் பேசி போகிறேன் உங்களுக்கு.
அப்ப நீங்க போய் பாருங்க, நீங்க வாங்குறான் வாங்க பாருங்க.
ஓ
அப்படியே வந்தா குடியிருக்க வீடு தானே இது. அப்ப நம்ம உங்களுக்கு காட்சி படுத்துறேன், உங்களுக்கு பார்க்கறதுக்கு பார்த்து போட்டு நீங்க உடனே இது அடுத்து வந்துட்டு அவங்களுக்கு நான் கான்டாக்ட் நம்பர் இருந்தா இந்த புரோக்கர் கிராக்கர் ஒத்தரும் இல்லை, சரிதானே?
டிரெக்ட்
டிரெக்டா நம்ம இது வந்தா ஒரு சின்ன ஒரு பெயிண்ட் மட்டும் கொடுக்காது, புத்தா புது ஊடு எடுத்தாச்சு பாருங்க. நம்ம ஒவ்வொரு இடம் உங்களுக்கு ஒவ்வொரு ரூமா ஒவ்வொரு இடமா நான் காட்டுறேன்.
எல்லாம் அப்படி இருக்கு புதுசா.
கஜு, ஒரு ஊட்டை வாங்குறதுக்கு முதல் நீங்க அந்த டொய்லெட்டை பார்த்தீங்கன்னா டொய்லெட் கிளீனா இருந்தா ஊடு கிளீனா இருக்குன்னு அர்த்தம்.
வீடு கிளீனா இருக்கும்.
வாங்க டொய்லெட்டை பாருங்க.
ஓம் தலைவர், நீங்க சொன்ன மாதிரி பாத்ரூம் நல்லா கிளீனா தான் இருக்கு.
அப்ப இனி நீங்க ஊட்ட பார்த்தாலும் உண்டு பார்க்காட்டி பாத்ரூம் கிளீனா இருந்தா ஊடு கிளீனா இருக்குன்னு அர்த்தம். அது ஃபுல்லா டைல்ஸ் ஓகே வாங்க.
ஓ ஃபுல்லா டைல்ஸ் எல்லாம் முட்டி அந்த மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, நிறைய கிச்சன் சரிதானே? ஒழுங்கா பாத்துக்கோங்க, மர பார்க்கல ரெண்டு லட்சம் படம் இருக்கு.
ஓ அப்படி கிளீனா இருக்கு பாருங்களேன்.
இப்போதே குடி வந்துருவீங்க மாதிரி இருக்கு, அழகா இருக்கு. அப்ப இது வந்துட்டு இது ஒரு ரூம், கீழுக்கு ஒரு ரூமும் மேலுக்கு மூணு ரூமும் இருக்கு. அங்க ஆம்பளை ஹோல் இருக்கு, இங்க பொம்பளை ஹோல் இருக்கு. வாங்க மேலுக்கு போய் பாப்போமா? கஜு, அங்காலையும் ஒரு ஹோல் ஒன்று இருக்கு. அப்ப இங்காலையும் ஒரு ஹோல் ஒன்று இருக்கு கீழுக்கு. பாருங்க, நம்ம பாத்ரூமை பார்த்தோம், ரெண்டு ஹோலையும் பார்த்தோம். கஜு போம் மேலுக்கு போய் நீங்க பாக்கங்க.
ஓ
அன்று வந்ததும் இதே நிலா சச்ச
இல்ல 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 அது சரி தலைவர், நீங்க எப்படி காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்க முகத்தை மாத்துறீங்க? இப்ப நோம்புண்டா நோம்பு காலாக்கள் மாதிரி மாத்துறீங்க.
எல்லாம் உங்களுக்கு சேர்ந்ததுக்கு பிறகுதான் உங்களோட.
அது அப்ப இதுக்கு முன்ன என்ன செஞ்சீங்க?
நான் நடிக்கல, இப்ப நடிக்க தொடங்கியிருக்கேன். எல்லாம் தானே உங்களுக்கு?
எனக்கு நல்ல உங்களுக்கு நல்லம்மா.
எனக்கு நல்ல கஜு.
ஓ
அதையும் விட விசேஷம் இந்த பெல்கனி பாருங்க.
பெல்கனி
இப்படி ஒரு இடத்துல பெரிய பெல்கனி இருந்து மருதமனைக்குள்ள இருக்குது. அப்ப அப்ப பாருங்க, இந்த வீடு தான் நான் உங்களுக்கு சின்ன அட்ரஸ் தான்.
இல்லையே பாருங்களேன்.
வாரங்க பஸ்ஸோட தொடர்பு கொள்வீங்க, வீடு வளவை வாங்க.